எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசகம் ஓதக்கூடிய அன்பர்கள் எல்லாம் பொருள் உணர்ந்து ஓதி பயன் பெற வேண்டும், அதற்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பாடலாக தனித்தனியாக எடுத்து பொருள் உரைத்து கோமல் சேகர் யூடியூபில் இதுவரை 300க்கு மேலான பாடல்களுக்கு பொருள் பதிவு செய்துள்ளேன். இப்பொழுது 19வது தலைப்பு திரு தசாங்கம் என்ற தலைப்பு. இது அரசருக்கு உரிய 10 உறுப்புகள் என்று சொல்வார்கள். அரசருக்கு உள்ள இலக்கணங்களிலே அவருக்கு உறுப்புகளாக அங்கங்களாக இருக்க வேண்டிய, அதாவது தசம் என்றால் 10, அதாவது வடமொழி தான், அங்கம் என்றால் உறுப்புகள், உறுப்பு என்று பெயர். அது திரு தசாங்கம் என்று இங்கே தலைப்பிட்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு தலைவனை பிரிந்த தலைவியானவள் ஒரு கிளியை தூது விடுவது போல, கிளியை நோக்கி வினவுவது போல இதை அமைத்திருக்கிறார் மணிவாசக பெருமான். இப்போ தசாங்கம் என்று சொன்னால் 10 உறுப்புக்கள். அது என்னன்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, இறைவனுடைய திருநாமம் எது, இப்படியே வினவுறது. அவருக்குள்ள நாடு எது, ஊர் எது, ஆறு எது, மலை எது, அவர் எதில் ஊர்வார், எதை வாகனமாக கொண்டிருப்பார், அவர் என்ன, அவருடைய படை ஆயுதம் எது, அவருக்குள்ள முரசு எது, முரசம் என்ன ஒளியை வந்து கொடுக்கும், அது அணியக்கூடிய மாலை எது, அவருடைய கொடி எது என்று சொல்லி அரசருக்கு உரிய இந்த 10 அங்கங்களையும் இங்கே பெருமானுக்கு உரியவை எவை என்று ஒரு கிளியிடம் வினவுவது போல வினா உரையாக இதை அமைத்திருக்கிறார். இது அற்புதமான ஒரு தூது பிரபந்தங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட எல்லாம் முன்னதாக உள்ளது என்று சொல்கிறார்கள். இதே வந்து மாணிக்க வாசக பெருமான் ஒரு ஆச்சாரியார் நிலையிலே இறைவனுடைய கீர்த்திகளை எல்லாம் போற்றி பரவும் பொழுது அந்த கீர்த்தி திரு அகவல்ல 101வது அடியிலிருந்து 124வது அடி வரை இந்த செய்திகளே சொல்லியிருக்கிறார். அதே செய்திகளை இங்கே திரு தசாங்கம் என்று வகுத்து இறை அரசனுக்குள்ள 10 உறுப்புகள் என்று, தலைவனாகிய இறைவனுக்குள்ள 10 உறுப்புகள் என்று எவை என்று வினவி விடையை பதிவு செய்வது போல் அமைத்திருக்கிறார். அங்கே இதை வந்து பார்த்தீங்கன்னா 101வது அடியிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்தமிழ் கீர்த்தி திரு அகவல்ல அந்தமிழ் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசது பகரின், என்னை எப்படியெல்லாம் ஆட்கொண்டார் என்று அதை நான் விளக்கி சொல்ல போனால் என்று சொல்லி சொல்கிறார். ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீற்றுக்கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனந்தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆறா அருளியும் மாதில் கூருடை மாப்பெருங்கருணையின் நாதப் பெரும்பறை நவின்று கறங்கவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும் மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூயமேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியோடு பிரமற்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டும் வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியாரை பராபரத்து உய்ப்பவன் உத்தரகோச மங்கை ஊராகவும் ஆதிமூர்த்திக்கு அருள் புரிந்து அருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள்கடிந்து அருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் என்று சொல்லி இப்பொழுது நான் சொன்ன அந்த இறைவனுடைய திருநாமம் நாடு, ஊரு, ஆறு, மலை, ஊர்வது, படை, முரசு, தார், அண்ணா என்றால் மாலை, கொடி, இந்த 10 உறுப்புகளையே இந்த அற்புதமாக விவரித்திருக்கிறார். கீர்த்தி திருவகவலில் சொல்லப்பட்டது ஒரு ஆச்சாரியார் நிலையில் இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் தொகுத்து அருளும்போது அதை சொல்லியிருக்கிறார். அதையே தன்னை தலைவனை விட்டு பிரிந்த தலைவியாக அதையே எடுத்து இந்த தசாங்கத்திலே ஒரு கிளியிடம் வினவுவது போல் அமைத்திருக்கிறார். இதை எப்படி குயில் பத்து பத்து இருக்கிறதோ அதுபோல் இது கிளி பத்து என்று கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை விட இறைவனுடைய அந்த அரசனுக்குரிய 10 அங்கங்கள் உயர்வு என்பதால் திரு தசாங்கம் என்றே அந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். அதனால தான் இதை என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு சுருக்கமாக பழைய பெயராக என்ன சொல்கிறாங்கன்னா, அடிமை கொண்ட முறைமை, ஒரு அடியாரை இறைவன் அடிமை கொண்ட முறைமை என்று இதற்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள், உள்தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம்னா, அங்கே அந்த கீர்த்தி தகவலில் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாரு, எந்தமை ஆண்ட பரிசது பகரில் என்று என்னை ஆட்கொண்ட அந்த பரிசு இருக்கிறது, அந்த தன்மை இருக்கிறது, அது எப்படி என்று நான் பகர போனால் என்று சொல்லி ஒரு அரச திருவோடு சேர்ந்து இறைவன் என்னை ஆட்கொண்டார் என்று சொல்வதால் அப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்த தலைப்பு அதான் அடிமை கொண்ட முறைமை என்று கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒவ்வொரு பாடலுக்கும் சுருக்கமாக நான் பொருள் உரைத்து பதிவு செய்கிறேன். அது முழுமையாக கேட்க வேண்டும். இது ஒரு ஞான வேள்வி. வந்து தொட்டு பார்த்து போவது அடியவர்களுக்கோ இல்லை இறைவனுடைய அருள் நாடுபவர்களுக்கோ உகந்ததில்லை. ஏனையோர் வருவார்கள், திறப்பார்கள், ஏதோ பேசுகிறார் என்று அடுத்த இதுக்கு சமையல் குறிப்பு, மற்ற திரைப்படம், அரசியல் எப்படியோ காலத்தை களவு போக விடுவார்கள். கற்றுக்கொள்ள விழைபவர்கள், திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்கள் உரிய நேரம் தான் ஒதுக்கி வைத்து கொண்டு இதை ஒரு வேள்வியாக இதை செய்ய வேண்டும். இது வேள்விக்கு ஒப்பது, இது ஞான வேள்வி, அதான் எழில் ஞான பூசை என்று இதை அருள்நந்தி சிவாச்சாரியார் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.